எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஊடக நண்பர்களுக்கும் பிரிண்ட் மீடியா வானொலி எல்லாருக்கும் சொல்லிகிட்ருக்கேன். அப்படியே என்னுடைய சக நடிகர் நடிகைகளுக்கும் நன்றி கடந்த வணக்கத்தை சொல்ல விரும்புகிறேன். எத்தனையோ படம் நடிச்சிருக்கலாம், ரிலீஸ் ஆகிருக்கலாம், எல்லாம். ஒரு சில விஷயங்களில் நான் எப்போவுமே பெருமையாக பேசிக்கிறதோ சொல்கிறதோ ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். சத்தியமாக இந்த லிஸ்ட்டு இது எதுவுமே என்கிட்ட இல்லை, நான் வச்சுக்கினது இல்லை இந்த படங்கள் லிஸ்ட்டு. இது ஆனஸ்ட் நிக்கில் முருகன் அவர்களுக்கே தெரியும். எனக்கு கேட்கும் போது நான் என்கிட்ட வச்சுக்கிறது இல்லைப்பா, எனக்கு தேவையில்லை. ஏன் ஏன்னா இது ஹரா தான் என்னோடய முதல் படம்னு. ஏன்னா இந்த ஒரு படத்தோட வெற்றி தோல்வி தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது. க அது கடந்து போகும்போது அதை மறந்துட்டு இன்னொரு படத்தில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறோம், ஃபோக்கஸ் பண்ணுறோம். எத்தனை புது டைரக்டர்களை அறிமுகம் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு அது இறைவன் கொடுத்த பிச்சை. ஏன்னா நான் இப்போ பயணங்கள் முடிவதில்லை படம் ரிலீஸ் ஆகும்போது என்னுடைய முதல் மூடு பனியாகட்டும், நெஞ்சத்தை கிள்ளாதே ஆகட்டும், கிழிஞ்சல்கள் எல்லாமே சில்வர் ஜூப்ளி போனதுனால பயணங்கள் முடிவதில்லை ஐநூறு நாள் ஆகும்போது எனக்குன்னு ஒரு மார்க்கெட் வர ஆரம்பிச்சதுல இருந்தேன். முடிஞ்ச அளவுக்கு புது ப்ரொடியூசர்ஸ்கள் புது இயக்குநர்களுக்கும் வாய்ப்பு கொடுத்தா அந்த அவங்க பசியோட cinema பண்ணுவாங்க. அந்த நல்ல ப பசியோடு அந்த cinema இருக்கும்போது நானும் ஜெயிப்பேங்கிற நம்பிக்கையில் தான் நான் தேர்ந்து தேர்ந்து எடுத்த முத்துக்கள் இவங்க எல்லாம். ஆனால் அவங்களுக்கு எல்லாம் அவ்வளோ டேலண்ட் இருக்குங்கிறது இருக்குது, ஜெயிப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தோணுனா ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ். ஆனால் அவங்களோட உழைப்பு அந்த பசினால் அவங்க அந்த அளவுக்கு பிரமாதமாக எழுத்து இயக்கம்ங்கிறது தான் நான் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நான் எப்போவுமே ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டருக்கு தான் நன்றின்னு சொல்வேன். என்னோடய பழைய நண்பர்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா இயக்குனர் தான் கேப்டன் ஆஃப் the ship. நாங்களெல்லாம் அவங்க பின்னாடி இருப்போம். மற்ற எல்லா கலைஞர்களும் அவரோட அவருக்கு பின்னாடி இருக்கோம். ஸோ அவர் தான் கேப்டன் ஆஃப் the ship. எந்த டைரக்டராக இருந்தாலும் எந்த படமாக இருந்தாலும், ஆனால் அந்த ஷிப் தான் அந்த ப்ரொடியூசர். அவர் இருந்தால் தான், அந்த ஷிப் இருந்தால் தான் டைரக்டரு எல் நம்ம எல்லோரும் இருப்போம். ஸோ இவங்க ரெண்டு பேரோட உழைப்பு மட்டும் இல்லை, அந்த ஃபோக்கஸ் பாயிண்ட்டு தான் நான் எப்போவுமே ரசிப்பேன். ஸோ இந்த இப்போது பழைய விஷயங்களை விட நம்ம புது விஷயத்தை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
பாட்டுகள் பற்றி எல்லோரும் சொல்கிறாங்க. அதுக்கு இளையராஜா சார் தெய்வம், அவர் உண்மையான இசை ஞானிங்கிறதுல ரெண்டாவது வார்த்தை அந்த தமிழனும் சொல்ல முடியாது, இந்த ரசிகனும் சொல்ல முடியாது, இந்த ரசிகையும் சொல்ல முடியாது. அவர் ஆயிரத்தி ஐநூறு படத்தை மேலே பண்ணிட்டார். அவர் என் என்னை பொறுத்தவரை எல்லா இயக்குநர்களுக்கும் எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் பிரமாதமான பாட்டு கொடுத்துருக்காரு. இதில் எந்த வஞ்சனையும் யாருக்குமே அவர் பண்ணதே இல்லை. சரி, சில நடிகர்கள் பற்றி ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த படம் ஓடி இருக்கு. அந்த படம் ஓடுறதுக்கு முக்கியமான காரணம் அந்த பாட்டை இன்னைக்கு சிங்கப்பூர்ல ரசிக்கிறாருன்னா அந்த அளவுக்கு மனசுக்குள்ளன்னா அந்த ஆர் சுந்தரராஜன் இயக்குனர் அந்த கனெக்ட் பண்ணி வச்சிருக்கிறார். அது ரொம்ப முக்கியமாக, அதையும் நான் பாராட்டணும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஒரு பாட்டு வெற்றியறதுக்கு சா வரிகள் டியூன் மட்டும் காரணம் இல்லை, அதோட சேர்ந்து அதை எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அது எல்லாமே சேர்ந்து அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுன்றது ஏன் சொல்கிறேன்னா, ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்க. ஆடியன்ஸோட கனெக்ட் ஆனால் மட்டும்தான் படம் வெற்றி அடையும். இல்லைன்னா எத்தனையோ படங்கள் பார்த்தீங்கன்னா என்னை விட இவங்களுக்கெல்லாம் ட்ராக் ரெக்கார்டு தெரியும், சூப்பர் ஹிட் ஆடியோகள் இருக்கும். படத்தை படம் வெற்றி அடைஞ்ச பிறகு அந்த பாடல்கள் அவ்வளோ பெருசாக பேசுறதில்லை. ஏன்னா படம் அவ்வளோ பெருசாக ஓடலை. என்னோட அக்கியம், என்னோட அதிருஷ்டம், என்னோட அப்பா அம்மாவோட அதிருஷ்டம், எல்லாருக்கும் மேலே என் உயிரின் ஊற்றாய் இருக்கிற ரசிகை ரசிகர்களோட ஆசீர்வாதம் தான் என்னோட படங்கள் ஓடுனதுக்கு காரணம். என்னை வந்து அவங்க வீட்டில் ஒரு தத்து பிள்ளை மாதிரியே வச்சுக்கிட்டாங்க. என் பையனாகவும் தம்பியாகவும் அண்ணனாகவும் காதலனாகவும் என்னவாகவும் வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஒரு எத்தனையோ படங்கள் சொல்லலாம், ஒரு விதியில் நான் வில்லனாக நடித்தாலும் நம்ம மோகன் தானே அப்படின்வாங்க. மௌன ராகம் மாதிரி ஒரு ஒரு நல்ல புருஷனாக நடித்தா நம்ம மோகன் தானேன்றாங்க. ரெட்டை வால் குருவியில் ரெண்டு மூணு பொண்டாட்டிகளை சமாளிக்கிறான்னு நம்ம மோகன் தானேன்றாங்க. அதுக்கு அந்த இயக்குநர்கள் பட்ட கஷ்டங்கள் தான் எனக்கு தெரியும். கிரேட் டைரக்டர்ஸ் பாலுமகேந்திரா சார் ஆகட்டும், மணிரத்னம் எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரோடைய இயக்கம் அப்படிங்கிறது ஆடியன்ஸை உட்கார வச்சிச்சு, மறுபடியும் பார்க்க வச்சிச்சு, இளையராஜா சார் இசையை மறுபடியும் மறுபடியும் கேட்க வச்சிச்சு. இவங்களுக்கு எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்போது ஹரா பற்றி பேசுகிறேன். விஜயஸ்ரீ இயக்குனர், நிறைய பேர் எவர் சொன்னார் இப்போ மார்க்கெட் இருக்குது மார்க்கெட் இல்லைங்கிறது. மார்க்கெட் இருக்குது இல்லைங்கிறத பற்றி நான் என்றைக்குமே கவலைப்பட்டவன் கிடையாது. அது எனக்கு என்ன ப என்னோட பழகுனவர்களுக்கு தெரியும், என் என்னோட பழகுனதுக்கப்புறம் விஜயஸ்ரீக்கும் தெரியும்.
எனக்கு பிடிக்கணும், எனக்கு இங்கே இங்கே செட் ஆனால் தான் படத்தில் நடிப்பேன், இல்லைன்னா நடிக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து என்னை நம்பி இருக்கிறாங்கிறது இல்லை, என்னை ஆராதிக்கிற, என்னை வந்து மதிக்கிற ரசிகர் ரசிகர்களுக்கு எப்பவுமே டிசப்பாயிண்ட் பண்ணக்கூடாதுங்கிறது ஒரே நோக்கம்தான் எனக்கு. பணம் எல்லார் மாதிரியும் எனக்கும் ரொம்ப தேவை, ஆனால் அது மட்டும் வாழ்க்கை இல்லைன்னு எங்கள் அப்பா அம்மாவோட டிஎன்ல நான் தெரிஞ்சவன். அதனால் எப்பவுமே எல்லாமே நல்லா வரணும், நல்லா அமையணுங்கிறது நம்புறவன். நிக்கில் முருகன் அவர்கள் விஜயஸ்ரீயை கூட்டிகிட்டு வந்தார். பரவாயில்லையா? எல்லாமே கரெக்டாக தான் சொல்லுவேன். ஸோ விஜயஸ்ரீ அவர் கதை சொன்னார். கதை சொல்லும்போது கதை நல்லா இருக்குது, ஆனால் அதில் ஏதோ ஒன்று கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தால் ரொம்ப நல்லா முடியும், அப்படி ரீச் ஆக முடியுங்கிறது எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை. அப்போ விஜயஸ்ரீக்கு அவர்களுக்கு சொன்னேன், இது கதை நல்லா இருக்குது, கண்டென்ட் என்னமோ இருக்குது, ஆனால் இப்போ டெல்லிங் கொஞ்சம் இருக்குது, ஸ்டோரி டெல்லிங்கில் கொஞ்சம் நீங்கள் புதுசாக தாதா எயிட்டி செவன் எல்லாம் நல்லா பண்ணியிருக்கீங்கன்னும் போது இதையே கொஞ்சம் புதுசாக யோசிக்கக்கூடாது. யோசிச்சிங்கன்னா எல்லோரும் கூட்டணியாக ஜெயிக்கலாம் இல்லையா? நீங்கள் யோசிச்சிங்கன்னா அவர் ஒரே ஒரு ரொம்ப நல்ல விஷயம், அவர் கோச்சிக்கலை, ஈகோவாக எடுத்துக்கல, போய் பார்த்துட்டு அது இன்னொரு வருஷனில் கொடுக்குறாரு. ஏழாவது வருஷம் தான் இப்போ ஓகே பண்ணியிருக்கிறார் ஸ்கிரிப்ட். அவர் சேலஞ்சிங்காக எடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் நான் ரசி அவர் படங்கள் பண்ணிட்டு இருந்தார். பட் இருந்தாலும் இதை வந்து எப்படி கன்வின்ஸ் பண்ணலாங்கிறத விட அவர் எவ்வளோ கன்வின்ஸ் ஆகிருக்கணும் மனசுக்குள்ளே. ஜெயிச்சியே காட்டுவேங்கிற ஒரு நல்ல மனசு எண்ணங்கள்னால தான் இந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட் வந்துச்சு. அந்த பிரமாதமான ஸ்கிரிப்ட் வந்ததுக்கப்புறம் தான் படம் ஆரம்பித்தோம். மோகன்ராஜ ப்ரொடியூசர்கள் வந்தார். அது அது வேறு கதை. சரி, விஜயஸ்ரீ நான் எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய டைரக்டர்களாகட்டும், நல்ல நண்பர்கள் டைரக்டர்களை எப்போவுமே கேட்டார், என் எப்படி நீ இந்த அரா படம் ஒத்துக்கிட்ட, அதில் என்ன அப்படி ஒரு விஜயஸ்ரீன்னு கேட்டிருக்காரு. அவருக்கும் தெரியும், நிக்கிலுக்கும் தெரியும். நான் வந்து ஏதோ ஐம்பதோ அறுபதோ டைரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கேன்றாரு. அது ஓகே. பெரிய பெரிய ஜீனியஸ் டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ண பாக்கியம் எனக்கு கிடச்சிது. பாலுமகேந்திரா சார் ஆகட்டும், மகேந்திரன் சார் ஆகட்டும், சிங்கீதம் ஸ்ரீனிவாஸ் ஆகட்டும், பாப்பு சார் ஆகட்டும், பாலச்சந்திரன், நிறைய ஜீனியஸ் எல்லாருமே என்னோட பாக்கியம் அது. பாப்பு சார், ம ஜே வில்லியம்ஸ் இன் மலையாளம், எல்லாம் ஆல் லாங்குவேஜில் எனக்கு கிடைச்ச பாக்கியம். அதுலேருந்து புது டைரக்டர்களுக்கும் அறிமுகமாகிறதுக்கும் நான் முக்கியமான காரணமாக இருந்தேங்கிறது என்னோட பாக்கியம்தான். ஆனால் விஜயஸ்ரீ கிட்ட இருக்கிற ஒரு பெக்யூலியர், ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஷார்ப் மைண்ட் என்னன்னா, he has got a fantastic knowledge of the lighting sense, sound sense. இது பொது பொதுவாக டைரக்டர்கள்கிட்ட இரு இருக்காதுங்கிறது இல்லை. அவருக்கு தேவை இருக்கோ இல்லையோ, அது இன்னொரு நல்ல கேமராமேனையும் சவுண்ட் இன்ஜினியரையும் எடிட்டர்களும் நம்பி அதில் அவர் கூட்டணியாக பண்ணுவார். இவர் மட்டும் அது ஒரு ஷார்ட் வைக்கும்போது இந்த லைட்டிங்குக்கு எது வேணும் எது வேணாம், இது டிஏ வரைக்கும் யோசிப்பார். அது எனக்கு பிரமிப்பாக இருக்குது.
அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த திறமையை வந்து அவரை எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தங்கிறது தான் உண்மையான விஷயம். எத்தனையோ புது டைரக்டர்களை அறிமுகம் பண்ணிட்டாருங்கிற ஒரு நல்ல விஷயங்களில் இப்படி ஒரு பட்ட டைரக்டர் நான் எப்படி இது இது மனோபாலா சொன்ன வார்த்தை. அவர் இன்றைக்கி நம்மளோட இல்லை, என்னோட நண்பன். படம் ஷூட்டிங்கில் வந்து முதல்ல சண்டை போட்டு போனால், அதுக்கப்புறம் ஷூட்டிங்கில் வந்து இந்த வார்த்தை கேட்ட அப்போ தான் சொன்னேன், இப்போ பாரு மவனை நான் எதுக்கு யோசித்தேன் எதுக்கு பண்ணேன் பாருன்னா. அதுக்கப்புறம் ஆமாண்டா கரெக்டுடா, இது எப்படிடா அந்த அதுதாம்மா, something says he is very good, don't comment, just follow him, everything will be ஓகேன்னு. அதுக்கப்புறம் அவன் ஃபாலோ பண்ணால் அவனும் நடிச்சிருக்கான். அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் இன்றைக்கி நம்மளோட இல்லை, ஆத்மா இங்கே தான் இருக்கும், நம்மளை ஆசீர்வாதிக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் விஜய் ஸ்ரீ அவர்கள் மியூசிக் சென்ஸ் ஆகட்டும், அவர் பண்ண டி ராஜேந்திரன் மாதிரி குட்டி ராஜேந்திரன், டி ராஜேந்திரன் சொல்லுவார், lyric writer, editing, photography, lighting, marketing, அதான் சொன்ன மாதிரி எல்லா தொழில்நுட்பங்களும் தெரிஞ்சிருக்கிறாரு. அதில் ஏதோ ஒரு புதுசாக பண்ணி மார்க்கெ ரீச் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. அந்த பசி இருக்கிற வரை அவர் ஜெயிச்சிட்டே இருப்பார். அதுதான் உண்மையான விஷயம். அவருக்கு உடம்பு ஆக்சிடென்ட் பற்றி சிங்கப்புலி சொன்னார், மற்றவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க. அவர் இன்றைக்கி இப்படி இருக்கிறது ரொம்ப முக்கியமான காரணம் அவரோட குடும்பம்னு நான் நினைக்கிறேன். அவரோட ஒய்ஃப் கிரேட் லேடி, இங்கே வந்து வந்திருக்காங்களா? Great lady. தவமாக இருந்தாங்க அந்த அம்மா. தவமாக நின்று பிரார்த்தனை பண்ணாங்க. தவமாக இருந்து தைரியமாக இருந்தாங்க. தவமாக இருந்து நம்பிக்கையாக இருந்தாங்க. தவமாக இருந்தால் நம்பிக்கை கொடுத்தாங்க. அந்த அம்மாவோட ஒவ்வொரு வார்த்தையும் இவருக்கு அவ்வளோ பெரிய டானிக். அந்த அம்மா சொல்லும், சார் மோகன் சார் வந்துடுவார் சார், இந்த மனுஷன் he was in coma. அந்த அம்மா சொல்லும், கிரேட் லேடி. ஸோ இவரோட ஒய்ஃபோட புண்ணியமும் குழந்தைங்களோட புண்ணியமும், இவர் மறுபடியும் சொன்ன மாதிரி ஹரா படத்தை முடிக்கணும்னு திருப்பி வந்திருக்காரு. இல்லை, நிறைய படங்கள் பண்ணுவார், பண்ணணும் ஆசைப்படுறோம். நிறைய நல்ல படங்கள், நல்ல கண்டென்ட் வித்தியாசமாக கொடுக்கணும், கொடுப்பாரு. அந்த நல்ல படங்கள் மக்கள் ரசிப்பாங்கன்னு நினைப்பேன். என்னோட நினப்பு, என்னோட ஆசையை கூட. இந்த படத்தை ஒருத்தர் பொறுத்தவரை நாங்கள் முதல்ல சொன்னதை பாடல்கள் இருக்கக்கூடாதுன்னு இருந்தேன். ஆனால் அப்படியே ஒரு மூணு நாள் பாட்டு வச்சுட்டாரு, நல்லா வந்திருக்கு. மியூசிக் டைரக்டர் பிரமாதமாக மியூசிக் போட்டிருக்காரு. எல்லா பாடலுக்கும் இவர் தான் எழு லிரிக்ஸ். நீங்கள் ஆடியோ ரிலீஸில் பாட்டல் பாடல்கள் கேட்பீங்க, எக்ஸ்ட்ரானரிஸாக எக்ஸ்ட்ரானரியாக எழுதியிருக்கார் லிரிக் நம்ம விஜய் ஸ்ரீ அவர்கள் தான். ஸோ அது எதுக்கு சொல்ல வரேன்னா, அவர் நினைக்கிறது உடனே இது நான் இங்கே கம்பேர் பண்ணி பேசுகிறேங்கிறது இல்லை. நான் முதல்ல பார்த்த டைரக்டர்ஸில் ஸ்கிரிப்ட் இல்லாமல் பண்ணிட்டு இருந்ததில் முதல் ஆள் மணிவண்ணன் தான். அவரை அறிமுகப்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிது ஆஸ் எ டைரக்டர் மணிவண்ணன். இன்றைக்கி அவர் நம்மளோட இல்லை. அவர் தான் ஸ்கிரிப்டை இல்லாமல் ஸ்கிரிப்ட் மாதிரி எப்படி இந்த மூணு கேரக்டருக்கு வசனங்கள் எப்படி சொல்லணும்னு பிளான் பண்ண பண்ணாமல் அப்படியே பிளான் பண்ணி சொல்லிட்டு போயிட்டுருப்பார். ஃபென்டாஸ்டிக் டைலாக் சொல்லுவார். அதுக்கப்புறம் அந்த மாதிரி சென்ஸு இவர் தான். இவர் என்னென்னா எப்படி என்ன தெரிய மாட்டேங்கிறது. லிரிக்ஸு பாவம் நம்மளோட பேசிகிட்டு இருப்பார். சார் இந்த மாதிரி ஒரு பாட்டு, இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பாட்டுன்னு என்னங்க அப்படின்னு டப்பு டப்பு டப்புன்னு அங்கேயே ஒரு வாட்ஸ்அப்லேயே ஒரு லிரிக்ஸ் அனுப்புவார். அந்த மனுஷன் லண்டன்லேருந்தே போட்டு மியூசிக்கு நெக்ஸ்ட் டே வரும் ஏதோ வரும் வந்து எப்படி சார் இது? இல்லை சார் அப்படியே நம்ம ஜாலியாக ஈவினிங் பேசிட்டு இருந்தாலே அப்படின்னு. Everything he does in that class. அதாவது அதை ஒர்க் பண்ணிகிட்ருப்பார், ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறது தெரியவே தெரியாது. அதுதான் அவர்கிட்ட சிறப்பான குணம்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தை பொறுத்தவரை நான் ஒர்க் பண்ணி நான் ஒர்க் பண்ண இந்த இன்ஃபேக்ட் இன்னும் சுரேஷ் மன்னன்னு நம்ம நண்பர் இங்கே இருக்கிறாரு. அவர் முதல் கேமரா ஒர்க் பண்ணதும் நான் நடித்த படம் தான், பாலாஜி சார் படம். கேமராமேன் கம் டைரக்டர் கம் ஆக்டராக இருக்கிறார். அவர் நம்மளோட இங்கே இருக்கிறார், நம்மளோட ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர்லேருந்து இன்றைக்கி இருக்கிற ஆர்டிஸ்ட்டு சுவாதி வரைக்கும் இந்த படத்தில் எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கோம். ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. எப்பவும் போல் நான் நம்பியிருக்கிறது என்னோடய ரசிகர் ரசிகைகள் தான். ஆடியன்ஸு டிசப்பாயிண்ட் பண்ணாதுன்னு நான் நம்புகிறேன். டீசர் பாரு பார்த்துட்ருக்கீங்க. சொன்ன மாதிரி ஆடியோ இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. நீங்கள் ஆடியோ கேளுங்க, படத்தை பாருங்கள். எப்பவும் போல் உங்கள் ஆசீர்வாதம் வேணும். ஊடக நண்பர்களாகட்டும், ரசிகர் ரசிகைகளாகட்டும், டெக்னீஷியன்ஸ் ஆர்டிஸ்ட் ஆகட்டும், எல்லாருக்கும் மிக்க நன்றி. வணக்கம். Thank you.
Okay sir, உங்களுடைய மூவிஸோட கவுண்டில் பாதி தான் அஹ், ராமராஜன் சாரும் நடிச்சிருக்காங்க. ஆனால் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே கிட்டத்தட்ட சேம் ப்ரொஃபைல், எல்லாமே ஹிட்டு அந்த மாதிரியான, because of Ilaiyaraaja and so many things. இப்போ ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஒரு ஆஃப்டர் ஏ லாங் ஒரு இயர்ஸ் நீங்கள் ரெண்டு பேருமே இப்போது ஒரே காலகட்டத்தில் ஒரு படம் பண்ண போகிறீங்க, படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, நல்ல விஷயம் தானே சார். மறுபடியும் ரெண்டு பேரும் ஹிட் ஆக போகிறோம், அவ்வளோதானே. நல்ல விஷயம் தானே. படம் நல்லா இருந்தால் உங்களோட ஆசீர்வாதம் வரும், அது போதும்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you.
Aadhavan, நீங்கள் நிறையா மிமிக்ரி பண்ணுறீங்க. ஆதவன், மோகன் சார் மாதிரி மிமிக்ரி பண்ணியிருக்கீங்களா?
ஆதவன் சார்?
மோகன் சார் மாதிரி மிமிக்ரி பண்ணியிருக்கீங்களா?
இல்லை சார், நான் பண்ணதில்லை. அவர் ஆக்சுவலாக நான் வந்து அவர்கிட்ட பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒரு ஒன் ஹவர். அப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் அவர்கிட்ட நிறையா பேசுகிறேன். மற்றபடி என்னென்னா, நான் தான் சொன்னேன் இல்லையா, அவருடைய பாடல்கள்னு கேட்டு இப்போ ரீசெண்டாக நான் யூஎஸில் இருந்தப்போ ஒரு மைக் ஒன்று பார்த்தேன். இந்த மைக்கை பார்த்தோன்னா உதயகீதத்தில் இப்படி வச்சுட்டு பாடுவார், அதுதான் ஞாபகம் வந்தது. அந்த மைக்கை வந்து நான் அடுத்த தடவை வாங்கியே ஆகணும் அப்படின்னு ஏன்னு கேட்டாங்க. அந்த கடைக்கார்ட்ட சொன்னேன், in my country there is one hero, he will hold a mic like this, it's a signature holding அப்படின்னு. ஸோ அந்தளவுக்கு எனக்கு வந்து அவரை பாட்டு ரசித்து அவருடைய நடிப்பு ரசிச்சிருக்கேன். பட் அவருடைய குரல் இது வரைக்கும் நான் ட்ரை பண்ணதில்லை. மேபி இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அவரோட பேசணுன்னு அந்த குரல் ட்ரை பண்ணி நான் பேசிடுவேன்.
வாழ்த்துக்கள்.
இந்த பயணங்கள் முடிவதில்லை படம் வந்த சமயத்தில் வந்து இங்கே இருக்க இங்கே
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் ஐயா, சொல்லுங்கள் ஐயா.
பயணங்கள் முடிவதில்லை படம் வந்த சமயத்தில் ஒரு பிரபல பத்திரிகையில் எழுதியிருந்தாங்க, பாடல் வரிகளுக்கு வாயசைப்பதில் சிவாஜி சாருக்கு அப்புறம் மோகன் தான்.
ம்
ஆக்டிங், எக்ஸ்பிரஷன், டயலாக்லெல்லாம் சிவாஜி சாருக்கு அப்புறம்னு ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க, கமல் சார் ஒரு லிஸ்ட்டு கொடுப்பாங்க. ஆனால் ஒரு பிரபல பத்திரிக்கை என்னன்னா பாட்டுக்கு வாய் அசைக்கிறதில்ல, நெக்ஸ்ட் டு சிவாஜிக்கு அடுத்ததுன்னா மோகன் தான் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் வந்து ஒரு வேற்று மொழியிலேருந்து வந்தவர், என்ன சிரத்தை எடுத்துக்கிட்டு அதை பண்ணீங்க, எப்படி அதை அச்சீவ் பண்ணீங்க?
ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார். ரொம்ப பாலு சார் குரல் கேட்டாலே தானாகவே வாய் அசைக்கும் சார். ஆனால் அவர் அவ்வளோ ஃபீலிங்காக தான் பாடியிருப்பார் எல்லா பாடல்களும். அது கொஞ்சம் கேட்டு அப்படி பண்ணேன், அவ்வளோதான். இல்லை ஒன்றும் ஜஸ்ட் லைக் because அவர் நீங்கள் பாலு சார் பா அந்த பாட்டு அதில் கேட்டிங்கன்னு வச்சுங்க, இந்த மணி ஓசை கேட்டு எழுந்துங்கிறதாகட்டும், வைகிரியில் வைகை கரையில் ஆகட்டும், இளைய நிலா ஆகட்டும், அந்த பாட்டு கேட்கும் போதே you feel like நீங்களே ஆடணும் பாடணும், சோகத்துலேயும் எல்லாமே அது தானாக வரும்.
Yeah okay.
இன்ஃபேக்ட் என்னோட பெஸ்ட் அவார்டே பாலு சார் சொல்லியிருக்கிறதா எனக்கு. ஆமாம் ஆமாம் சார், அதுதான் சார், அதுதான். Thank you sir. அது எஸ்பிபி சார் அவரோட அவார்டு தான் எனக்கு மிகப்பெரிய அவார்டு. அவர் சொல்லியிருக்கிறத நான் பாடுறேன்னா மோகன் பாடினானான்னு கேட்குறாரு, you are so good in that good லக்குன்னு சொன்னார் பயணங்கள் முடியுது டைமில். அதுக்கு அடுத்தது அவர் சொல்லியிருக்கிறது, அவர் நிறைய சிவாஜி சார் எம்ஜிஆர்லேருந்து இது வரைக்கும் எல்லா ஹீரோகளுக்கும் பாடியிருக்கிறாரு. அவர் கணக்குப்படி அவர் வீட்டில் சொல்லியிருக்கிறது, வெளியில் முதல்லலாம் சொல்லியிருக்கிறது, அவருக்கு பாட்டுக்கு கரெக்டாக நடிச்சிருக்கிறாருங்கிறது என்ன என்னை வந்து முதல்ல பேர் சொல்லியிருக்கிறார். அதுதான் greatest blessing and award. Thank you.
Sir மோகன் சார் அவர் கேட்டது தான், அதோட ஃபாலோ அப் தான் சார். மோகன் சார் இங்கே இங்கே அதாவது குங்குமச்சிமிழ், ஏன்னா நானே ஒரு ஞாபகம் மறதிக்காரன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் ஐயா.
ஆனால் வந்து உங்கள் படங்கள் இன்னமும் எனக்குள்ளார ஓடிட்டு இருக்கு.
Thank you.
இந்த கூட்ஸு வண்டியிலே ஒரு கால், அதுவாகட்டும் ரெட்டைவால் குருவி நீங்கள் சொன்னீங்க.
ஆமாம். ம்
அப்போ அவ்வளோ அளவுக்கு அவர் சொன்ன மாதிரியே தான் அந்த பாட்டுக்கு அந்த முக அசைப்புலாம்.
ம்
ஆனால் அன்னைக்கு வந்து அவ்வளோ சம்பளம்லாம் கிடையாது. இன்றைக்கி நூற்றம்பது கோடிங்கிறாங்க, இரநூறு கோடிங்கிறாங்க.
ம்
இன்றைக்கி ஹரா மூலம் திருப்பி வரீங்க.
ம்
ஒருவேளை அன்னைக்கு விட்டதை பிடிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த பிளானா? இதில் அந்த அளவுக்கு விஷயம் இருக்குதா?
சார்.
ஏன்னா இன்றைக்கி வந்து விஷயம் இருக்குதோ இல்லையோ, ஹீரோவுக்கு பயங்கர சம்பளம் இருக்குது.
இல்லைங்க, விட்டுது பிடிக்கிறதுங்களெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. அவன் அவன் தலையில் அவனுக்கு வந்து நம்புறவன் நான். எனக்கு என்ன இருக்கோ அது கிடைக்கும், என்ன இருக்கோ அதை சாப்பாடு. இப்போ இங்கே நாங்களெல்லாம் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிட போகிறீங்க. இருக்கிறதெல்லாம் சாப்பிட்றோமா? எங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோதானே சாப்பிட்றோம். அவ்வளோதான் என் லைஃபே. Thank you.
Sir director sir director sir அது மாதிரி உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. இது என்ன நம்ம பவுடர் நாயகர் இந்த படத்தில் பயன்படுத்தலையே, என்ன காரணம்? ஒரே உரையில் ரெண்டு கத்தி இருக்க வேணாம் மோகன் நிகில்னு அப்படின்ட்டா.
இல்லை, நானே நானே நான் இல்லை நான் தான் எழுதி கேட்க சொன்னேன் அவர்கிட்ட.
ஏன்னா அவர் வேறு படத்தில் பிஸி ஆகிட்டார்.
இல்லை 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 இல்லை
புரியுது சார். வேறு ரெண்டு மூணு படத்தில் பிஸி ஆகிட்டேன் நான்.
வாழ்த்துக்கள். அப்புறம் இது என்ன ஹரா ஹரஹரா சங்கராவா இல்லை எல்லாமுமா?
சிவனோட ஆயிரத்தி எட்டு பேரில் ஒரு பேர் தீமையை அழிப்பவன் பகமை பகைமை ஒழிப்பவன் சொல்லிட்டு, அதனால் ஹரான்.
சொல்லுங்கள் பாலு.
உங்க ஹிட்னாவே லவ் தான். எல்லாருமே உங்க லவ் உங்க லவ்வாக தான் நாங்கள் பார்த்துருக்காங்க. நாங்களும் அப்படி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த படத்துலேயே அதை தாண்டி வேறு ஏதாவது கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா லவ்வாக பார்த்துருக்கோம் நாங்கள். டீசர் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்குது.
இல்லைங்க, ஓகே, லவ்வாக பார்த்துருக்கீங்க. அது எத்தனையோ படங்களில் லவ்வு, லவ் சீட்டிங்கு, லவ் இது அப்பாவை எல்லாமே பார்த்துருக்கீங்க. இதில் வேறு கோணத்தில் என்னை பார்க்க முடியும் நீங்கள். அந்த ஃபேமிலி சென்டிமெண்ட், ஃபேமிலி விஷயங்கள் வரும்போது அந்த பா அந்த அந்த ஃபீலிங்குக்கு கொண்டு வந்திருக்காரு டைரக்டர். பட் அதர்வைஸ் டெஃபினட்டாக வேறு ஆங்கிள் ஆஃப் திங்கிங் தான் இது. அண்டு நல்லா பண்ண வச்சிருக்கிறாரு. எனக்கு பிடிச்சிருக்கு, சக நடிகர் நடிகர்களுக்கு பிடிச்சிருக்குன்றாங்க. ஹோப் உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.
Silver silver jubilee நாயகன் இவ்வளோ நாள் வந்து ஹீரோவாக தான் களம் காண்டுட்டு இருக்காரு. இப்போவும் ஹீரோவாக தான் இருக்காரு.
ம்
ஆனால் விஜயோடைய படத்தில் வந்து ஹீரோவாக களம் இறங்கியிருக்காரா?
இது உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதது கிடையாது. என்னோட முதல் படமே கோகிலாங்கிற படம், கமல்ஹாசன் சார் தான் ஹீரோ, நான் அதில் ஒரு ரோலு. முதல் தமிழ் படம்னு சொல்லி சொல்லிகிட்ருக்கிற இப்போ மூடு பனியில் பிரதாப் போத்தன் சார் தான் ஹீரோ, நான் ஒரு கேரக்டர். நமக்கு அப்படியெல்லாம் இல்லை. கேரக்டர்கள் வந்தால் நடிக்கிறதுக்குங்கிறது எப்பவுமே தயாராக இருக்கும். நான் ஒரு நடிகன் பேசிக்கலி, எனக்கு பிடிக்கணும், அவ்வளோதான். ஸோ அதனால வரதில் பத்து வந்தால் அதில் ஒன்று ரெண்டு we will select, அந்த மாதிரி தான் விஷயங்கள் தவிர வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, விஜய் விஜய் படத்துலேயே இப்போ
இல்லைங்க, என்ன என்னோட வாய்ப்பு இருக்குங்க. Thank you.
Sir Vijay விஜயோடைய படத்துலேயே வந்து இப்போ வந்து மூணு பேருமே லவர் பாயாக நடிச்சிருக்கீங்க. ஆக்சுவலாக பிரசாந்த் சாரும் லவ் போர்ஷனு, விஜய் சாரும் லவ் மூவியாக வந்துட்டுருக்கு.
இல்லை, வெங்கட் பிரபு வெங்கட் பிரபு கதை சொன்னாரா?
இல்லை கேட்குறோம்ல, கதை எங்ககிட்ட சொல்லலையே,
இல்லை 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 நடிச்சிருக்கீங்க நடிச்சிருக்கீங்க இல்லை நடிச்சிருக்கீங்களா?
இல்லை, இருங்க இருங்க.
அதை தான் கேட்க வரேன்.
இல்லை, நீங்கள் நடிச்சிருக்கீங்கன்னு சொன்னீங்க. லவர் பாயா நடிக்கல அவங்க.
ஆமாம், அவர் படம் ஃபுல்லாக லவ் பாயாக தான் நடிச்சிருக்காரு மோகன் சார்.
இல்லை, கேளுங்க.
இல்லையா, எந்த படம் பண்ணலையா சார் லவ் பாயா?
ஏங்க இப்போ வா,
இல்லை, தொடர்ந்து நீங்கள் பண்ண படங்கள்லாம்
வாங்க தனியாக பேசிப்போம்.
இல்லை, அவர் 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 சொன்னதுக்கு நான் கேட்குறேன்.
ஏன்னா தொடர்ந்து படங்கள் பற்றி நான் இப்போ பேச முடியுமா?
வேற இல்லை, இந்த இல்லை, இதுலேயும் மூணு பேரும் அதே மாதிரி வந்திருக்கீங்க லவ் பாயா, அதனால கேட்குறேன்.
எல்லாருக்கும் டின்னர் டைம் இல்லை. இதில் யாருக்குமே பிரச்சனை இல்லையே. இப்போ இதில் என்ன பிரச்சனைன்னு எனக்கு புரியல. லவ்வர் பாயாக இருக்கிறவன் எப்போவுமே லவ்வர் பாயாக இருக்க முடியுமா? ஒன்று, எல்லாருக்கும் க கதைக்கு ஏற்ற தானுங்க கேரக்டர்ஸு. ஸோ அதில் வித்தியாசமாக கிடைக்கும் போது தான் அதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கோப் இருக்கும். அதை டைரக்டர் கரெக்டாக யூஸ் பண்ணால் சந்தோஷம் தானே.
இந்த டீசர் இந்த டீசர் பார்த்தீங்களா நீங்கள்? இல்லை இல்லை நீங்கள் ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம் ஜெயச்சந்திரன், இந்த டீசர் பார்த்தீங்களா?
ம் ஆ
அதில் நீங்கள் வந்து லவ்வாக பண்ணியிருந்தீங்க, இதில் என்ன பண்ணீங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் டைரக்டர் வந்து மோகன்னா மோகன்னு மாற்றிருக்கார். அதனால் இதில் அது இல்லை, நீங்கள் எதிர்பார்த்தது இல்லை. டீசர் இன்னொரு வாட்டி நான் போட சொல்கிறேன், நீங்கள் ஒரு வாட்டி பார்த்துருங்க. நீங்கள் இது கேட்டீங்க இந்த படத்தில், இல்லை இல்லை இதில் கேட்டீங்க அதுக்கு முன்னாடி கொஸ்டினில்.
நான் கேட்டது கோட்ஸில் கேட்டேன்.
ஆமாம், இதில் வந்து அதனால தான் இதில் வந்து லவ்வராக பண்ணல, மோகன் இல்லை மோகன்.
thank you. பாவம் எல்லோரும் வெயிட்டிங்களே டின்னருக்கு.
ஆ அதான் அதுதான் சொல்கிறேன் நான்.
சார் மோகன் சார், மோகன் சார் உங்களுக்கு ஒரே ஒரு கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின்.
என்ன
எனக்கு தெரிஞ்ச லாஸ்ட் கொஸ்டின் தான் இருக்கும். இப்போ என்ன சில்வர் ஜூப்லாம் நிறைய பார்த்துட்டீங்க. இப்போ வர படத்தில் வந்து மூணே நாளில் சக்ஸஸ் மீட்டு, அஞ்சே நாளில் வந்து சூப்பர் ஹிட்டெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து சூப்பர் சூப்பர் ஹிட்லலாம் நீங்கள் பார்த்து கடந்து வந்த ஆள் நீங்கள், சரிங்களா? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இப்போது இருக்கிற நம்ம நண்பர்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அப்போவே என்னோடய படங்கள் நூறு நாளோ சில்வர் ஜூப்ளி ஆனாலும் எந் எந்த படத்துக்கும் நம்ம வந்து ஃபங்க்ஷன் கொண்டாடுனதே இல்லை. அப்போவே இப்போ ஃபங்க்ஷன் பண்ணணுன்னா நம்ம தயாரிப்பாளர்கிட்ட நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தது, சார் அடுத்த கதைக்கு உட்காருவோம் சார், என்ன சார் நீங்கள் ஏதாவது நீங்கள் கிஃப்டாக கொடுக்குறதா இருந்தால் டெக்னீஷியன்ஸ் பணமாக கொடுத்துடுங்க, நீங்கள் நம்ம அடுத்த போ மக்களுக்கு தெரியும் ஓடிட்டுருக்கிறது ஓடி இருக்கிறது, நம்ம வந்து அடுத்த படம் ஃபோக்கஸ் பண்ணுவோம், அதில் நல்ல கதை இருந்தாங்கிறதுக்கு தான் நான் அப்போலேருந்து என்கரேஜ் பண்ணிகிட்டு இருந்தது. இப்போது அப்படி தான் பண்ண போகிறோம். ஸோ எதுலுமே நம்ம வந்து அதை ஃபாலோ பண்ணோம் இதை ஃபாலோ பண்ணோங்கிறதே இல்லை சார்.
மோகன் சார், சார் இங்கே சார், சார் this side sir.
சொல்லுங்கள் ஐயா.
இப்போ வந்து சார் ஒரு நடிகர்னா ரசிகர்கள் சில விஷயங்கள் எதிர்பார்த்து வருவாங்க. இது வரைக்கும் ஒரு ரொமான்ஸ் மட்டும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் இருக்குது. ஏதாச்சும் ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ஸ் வந்து ரொமான்ஸ் மாதிரி ஏதாச்சும் இருக்கா?
இல்லைங்க, தப்பாக நினைங்க. என்னோடய ரசிகர்கள் எப்போவுமே எ நல்லதாக எதிர்பார்க்குறாங்க தவிர இதுதான் எதிர்பார்த்ததே இல்லைங்க ரசிகர் ரசிகர். அதனால தான் நான் சொல்கிறேன், விதிங்கிற படம் ரசிகர் ரசிகர்கள் என்கிட்டேருந்து ரொம்ப பர்டிகுலராக எதிர்பார்த்துருந்தா அந்த படமே ஓடி இருக்காது. எப்படி இவன் வந்து ஒரு பொண்ணை சீட் பண்ணலான்னு தான் கேட்டிருப்பாங்க. அப்படி பண்ணலை அவங்க. அதனால் ரசிகர் ரசிகர்கள் என்னோட ரசிகர் ரசிகர்கள் மேலே எனக்கு அபாரமான நம்பிக்கை இருக்கிறது. அதுதான் அவங்களுக்கு படம் நல்லா இருக்கணும், நான் நல்லா நடிச்சிருக்கணும், அவ்வளோதான். நம்ம பையன், நம்ம வீட்டுக்காரர், நம்ம அண்ணன், நம்ம தம்பி, நம்ம பையன், நம்ம அப்பா, இப்படி தான் யோசிக்கிறாங்க. அதனால் அவங்கள டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோங்கிறது உண்மையான விஷயம் இந்த படத்துலையும்.
Thank you sir.
Thank you.
ஆமாம்,
விதி படம் இன்னமும் எந்த கோர்ட்டு சீன் எந்த படத்தில் வந்தாலும் எங்களுக்கு விதி படம் மாதிரி இருக்குது, இல்லை அதை தான் பேசுவோம் இல்லையா ரசிகர்கள். இந்த படத்தில் ஏதாவது சட்டம் கோர்ட்டு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கா? ஏன்னா சார் வேற கையில் துப்பாக்கியோடய தெரிகிறார் மோகன் சார் வேற, அதனால் கேட்குறேன்.
ட்ரெய்லரில் புத்தகத்தோடவும் அலையிறோம், don't worry.
வாழ்த்துக்கள் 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 சார்.
ஓகே.
நன்றி.
நன்றி.